Vijay டிவியில் மிகவும் பிரபலமான நிகழ்ச்சிகளில் ஒன்றாக பிக் பாஸ் நிகழ்ச்சியின் 8வது சீசன் தற்பொழுது ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. இந்த சீசனை vijay sethupathi தொகுத்து வழங்கி வருகிறார். கமலஹாசன் தொகுத்து வழங்கிய போது கிடைத்த வரவேற்பை போலவே vijay sethupathi தொகுத்து வழங்கும் இந்த நிகழ்ச்சிக்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. போட்டியாளர்கள் ஏதாவது தவறு செய்தால் அவர்களை நேரடியாக தாக்கி vijay sethupathi பேசி வருகிறார். இப்படியான நிலையில் சமீபத்தில் பிக் பாஸ் வீட்டுக்குள் 6 வைல்ட் கார்டு போட்டியாளர்கள் உள்ளே நுழைந்தனர். இதனால் நிகழ்ச்சி இன்னும் சூடுபிடிக்க தொடங்கிய நிலையில் கடந்த வாரம் பள்ளிக்கூடம் டாஸ்க் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் போட்டியாளர்கள் அனைவருமே நன்றாக விளையாடினர். இந்த நிலையில் கடந்த வாரம், அதாவது நேற்று பிக் பாஸ் வீட்டிலிருந்து வைல்ட் கார்டு போட்டியாளர் riya thiyagarajan வெளியேற்றப்பட்டார். அவர் பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியேறும் போது கண்ணீருடன் வெளியேறினார். தற்பொழுது அவர் எமோஷனலாக பேசி ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ள நிலையில் அந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் எல்லா விஷயமும் உங்களை எவ்வளவு ரீச் ஆகி இருக்கும்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் ஏதோ ஒண்ணு பண்றேன் என்பது உங்க எல்லோருக்குமே ரீச் ஆகி இருக்கும். அப்படி இருந்தும் நீங்க ஏன் எனக்கு சப்போர்ட் பண்ணலை என்ற விஷயம் எனக்கு கேள்வியாக போய்கிட்டு இருக்கு. எனக்கு ஃபேம் இல்லை என்பது ஒரு காரணமாக இருக்குமோ என்ற கேள்வியும் எனக்குள் இருக்கு. இதையும் தாண்டி ஏன் என்ன மாதிரி ஆளெல்லாம் உள்ளே வரக்கூடாதா, நாங்கள் எல்லாம் இதை விளையாட வேண்டும் என்று நினைக்க கூடாதா, மீறி ஏதாவது பண்ணா நீங்க சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா என்ற கேள்விகள் என் மண்டைக்குள் ஓடிக்கிட்டே இருக்கு. இதை தாண்டி எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி இருக்காங்க. அவங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வேறு என்ன சொல்வது எனக்கு தெரியல என மிகுந்த வருத்தத்துடன் பிரியா வெளியிட்டுள்ள வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது.